வணக்கம் and welcome to Shahad kural. இது கதைகள் கேட்கும் நேரம். எவ்வளவு உயர்ந்த நெறி படைச்சவனாகவே இருந்தாலும் ஒரு சின்ன பலவீனம் ஒருவனை வீழ்த்திவிடும் என்பதற்கு தர்மன் சாட்சி. கத்தியின்றி ரத்தமின்றி ஒருவரை வெற்றி பெற முடியும் என்பது உலகுக்கு முதல் முதல்ல எடுத்துரைச்சது மகாபாரதம் தான். அதற்கு பயன்பட்டது சகுனியோட பகடை. தர்மரை சூதாட்டத்தின் மூலம் வெல்லலாம் என்பது சகுனி அறிந்த சந்தர்ப்பம் சுவையானது. ஒருவனுக்கு யாகம் செய்ய 100 வெண்பசுக்கள் தேவைப்படுது. பால் வெள்ளை நிறத்தில் எந்த புள்ளியும் இல்லாமல் பசுக்கள் இருந்தாதான் யாகம் நிறைவேறும். அப்படியான பசுக்களை தேடி அலைஞ்ச அவன் கண்களில் இந்திரபிரஸ்தத்தின் வாசலில் இருந்த 21 பசுக்கள் கண்ணில் படுது. ஒரே இனத்தில் பிறந்த மரபு வெண் பசுக்கள் அது. ஆனால் அதை யாசகமாக கொடுக்க தர்மருக்கு மனசில்லை. வந்தவன் என்ன சொல்கிறான்னா, நான் உன் பசுக்களை வெல்ல போகிறது அஸ்திரத்தில் கிடையாது, வாக்கினால அப்படின்னு சொல்கிறான். எனக்கு வாதம் செய்கிறதுல விருப்பம் இல்லை, நான் பகடையால் விளையாட முடியும், உன்கிட்ட பணயம் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, யாசகமாக நீங்கள் ஒரே ஒரு மலரை கொடுங்க, அதையே நான் பணயம் வச்சு நான் விளையாடுறேன். தர்மர் அவன்கிட்ட மஞ்சள் நிற மலரை கொடுத்தாரு. ரெண்டு பேருமே பகடை விளையாடுறாங்க. 7 வெண்பசுக்கள் தர்மன் தரப்புல பணயமாக வைக்கப்படுது. தர்மன் தோத்துட்டாரு. 3 முறையும் தோற்றார். 21 வெண்பசுக்களும் வந்தவனுக்கு சொந்தமாயிடுச்சு. அதுக்கு பிறகு இப்படியே பல்வேறு இடங்கள்ல அவன் 87 பசுக்களை திரட்டிட்டான். இன்னும் 13 தேவையாக இருக்கு. துரியோதனோட கொட்டில 13 தூய வெண்பசுக்கள் இருப்பதை அவன் அறிஞ்சுக்கிறான். எனவே துரியோதனோட கவனத்தை ஈர்க்க விளையிறான். அவன் பார்வையில படும் வண்ணம் கருப்பு நிற குதிரை ஒன்றில் நகர வீதிகளில் வலம் வர்றான். துரியோதனுக்கு குதிரைகள் அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். அந்த கருப்பு குதிரை அற்புதமாக இருக்கிற செய்தி ஒற்றர்கள் மூலம் அவனுக்கு எட்டியது. துரியோதனுக்கு அந்த அழகிய குதிரையை தன் வசமாக்கி கொள்ள ஆசை பிறக்குது. யாசகனை அழைச்சிட்டு வர சொல்றான். யாசகனும் வந்தான். துரியோதனோட விருப்பத்தை அறிஞ்சு சூதாட்டத்தின் மூலம் குதிரையை அவன் பெற்றுக்கொள்ளலாம் என்று சொல்றான். சூது தொடங்குது. யாசகனோட பகடைகள் உருள ஆரம்பிக்குது. குதிரையோட வாளில் இந்த ரோமம் ஒன்று கிள்ளி பணயமா வச்சான் அவன். அதற்கு சமமா துரியோதனன் 7 குதிரைகளை வைக்கிறான். ஆனால் யாசகனோ தன் குதிரைக்கு சமமான 13 வெண்பசுக்கள் அப்படின்னு அவன் சொல்றான். துரியோதனும் ஆசையோட பிடியில தலையசைக்கிறான். கை நொடிக்கிற நேரத்துல யாசகன் ஜெயிச்சிடறான். குதிரையை இழுத்துக்கிட்டு பசுவையும் ஓட்டிக்கிட்டு அரண்மனையை விட்டு வெளியேறிடுறான். அந்த யாசகனோட மார்பை பிளக்கணும் அப்படின்னு உக்கிரமா கொண்ட துரியோதனன் ஆறுதல் தேடி சகுனி கிட்ட போறான். துரியோதனோட உடல் அசைவு மொழிகளை கூட துல்லியமாக அறிஞ்சவன் தான் சகுனி. நடந்ததை கேட்டறிஞ்சோன்னே, மருமகனே, நீ நினைக்கிறது மாதிரி உன்னோட பகடை அடையவன் சாதாரணமானவன் அல்ல. உன்னை போர்ல சிக்க வச்சு வெற்றி பெற்றிருக்கான். இருந்தாலும் கவலைப்படாத, உனக்கு பக்க பலமா நான் இருக்கேன் அப்படின்னு துரியோதனனை அமைதிப்படுத்தினான். இருட்டுவதற்கு முன்னாடி அந்த யாசகனை மீண்டும் அரண்மனைக்கு வரவழைக்கிறான். வந்தவனை சகுனி பயங்கரமா பாராட்டினான். நீ எத்தனை பசுக்களை ஜெயிச்ச அப்படின்னு கேட்குறாரு. 13 அப்படின்னு சொல்றான். ஆனால் நீ அழைச்சி சென்றது 14 என்று துரியோதனன் சொல்றான் அப்படின்றான். உன்கிட்ட அதிகமாக உள்ள ஒரு வெண்பசுவை திருப்பி தந்துடுன்னு சகுனி கேட்குறாரு. இல்லை, நான் 13 பசுக்களை தான் சூதில் ஜெயிச்சேன் அப்படின்னு சொல்கிறான். சகுனி துரியோதனன் கிட்ட கேட்கும்போது துரியோதனன் பதில் பேசவே இல்லை. நீ ஓட்டி சென்ற ஒரு பசுவோட கர்ப்பத்தில் வளரும் கன்று கணக்கில் நீ சேர்க்க மறந்துட்ட, அது எங்களுக்கு சொந்தமானது, அதை தந்துட்டு போ.
அப்படின்னு சொல்கிறாரு. யாசகன் தடுமாறுறான். கர்ப்பத்தில் உள்ள பசு கன்றை எப்படி தர்றது அப்படின்னு கேட்கும்போது, காத்துரு, அது கன்றை ஈனு வரை காத்துரு, அல்லனா உனக்கு திறமை இருந்ததுன்னா அதை சூதில் ஜெயிச்சுட்டு போ அப்படின்னு சொல்கிறாரு. சகுனியோட அந்த யாசகன் சூதாடுவதற்கு ஒத்துக்கிட்டான். பகடை உருடுது. அவன் கேட்ட எண்ணில் பகடை விழுது. ஒரு பசுவை தோற்றான் யாசகன். இப்படியே 100 வெண்பசுக்களையும் தனது குதிரையும் கூட அவன் சகுனி கிட்ட இழந்துட்டான். அவனிடம் சகுனி, நீ யாருக்கிட்ட அதிக பசுக்களை சூதாடி ஜெயிச்ச அப்படின்னு கேட்கும்போது தர்மன் அப்படின்னு சொல்கிறான். எத்தனைன்னு கேட்கும்போது 21 அப்படின்னு சொல்கிறான். சகுனிக்கு மகிழ்ச்சி தாங்கலை. 100 பசுக்களையும் அவனுக்கு யாசகமாக தந்து அனுப்பி வச்சிடறான். துரியோதனன் புரியாமல் முழிச்சிட்டு இருக்கான். சகுனி சொல்கிறான், ஒரு யாசகனால தர்மனோடு சூதாடி அரிய 21 பசுக்களை வெல்ல முடிஞ்சிருக்கு அப்படின்னா அவன் நமக்கு வழிகாட்டியிருக்கான். தர்மனை சூதாட விருந்துக்கு அழைக்கணும், நீ இல்லை உன்னோட தந்தை அப்படின்னு சொல்கிறான். நாம் எந்த சிரமமும் இல்லாமல் அவங்களோட நாட்டையே ஜெயிச்சிடலாம், நீ பட்ட அவமானங்களுக்கு பழி தீர்த்திடலாம் அப்படின்னு சொல்கிறான். பாண்டவர்களை போரில் வெல்றது கடினம், சூதில் வெல்வது எளிது என்பதை சகுனி உணர்ந்தது அப்போதுதான். இப்படியாக உயர்ந்த நெறி படைத்த தர்மனின் ஒரு சிறிய பலவீனம் பெரும் குருஷேத்திர போருக்கு வழிவகுத்ததை நாம் உணர முடியும். மாரல் ஆஃப் the story, மனுஷங்களோட பலவீனத்தை கட்டுப்படுத்தி வாழணும் அப்படின்றது தான் இந்த கதையோட நீதி. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரியை தெரிஞ்சுக்கிறதுக்கு Shahad kural சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.